வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது Pleasing Personality, ஒரு மிடுக்கான உடல் தோற்றம். இது பற்றி விவாதிக்க நம்மோடு ஒரு முப்பது மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய பிரதிநிதிகளாக மூன்று மாணவர்கள்.
My name is Johan. நான் டுவெல்த் பயோமேக்ஸ் குரூப் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் ஆகணும்.
Hello sir, my name is Hafra, twelfth standard computer science with maths group. My to become an I P S officer.
Good morning sir, I am Nitish. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் இருக்கேன். ஏஐ ஃபீல்டில் ஒரு நல்ல பொசிஷன் அச்சீவ் பண்ணுறது தான் என் எய்ம்.
Good good. இதுவரை வந்த மாணவர்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய லட்சியங்கள் வச்சுருக்கிறீங்க. இந்த லட்சியங்களை சாதிப்பதற்கு ஒரு Pleasing Personality ஒரு முக்கியமான விஷயம். மிடுக்கான உடல் தோற்றம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான விஷயம். அது இருக்கிற தோற்றத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, உத்வேகத்துடன் காட்சியளிப்பது அப்படிங்கிறது அதனுடைய பேஸு. ஸோ ஒரு ப்ளீஸிங் பர்சனாலிட்டியாக ப்ரெசென்ட் பண்ணுறதுல என்ன சிக்கல்கள் இருக்குது, எப்படி இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார், இப்போ ப்ளீசிங் பர்சனாலிட்டின்றது acceptance, resistance, patience, tolerance sir. Acceptance, இப்போ நம்ம ஒரு இது நம்மளுக்கு நடக்குதுன்னா அதை நம்ம ஏற்றுக்கணும். நம்ம இல்லை எனக்கு இதை விட அதிகமாக வேணும் அப்படின்னு. டாலரன்ஸ், எது நடந்தாலும் பொறுத்துக்கணும், பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணணும். ரெசிஸ்டன்ஸ், எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அப்படி இருக்கிறது. அதுக்கப்புறம் பேஷன்ஸ், எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இது பண்ணணும். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி நெவர் எவர் நான் பார்த்ததே இல்லை. அது ஹூம், ஹர் ஆர் ஹிம், யார் சார் அது?
என்னுடைய பார்வையில் ப்ளீஸிங் பர்சனாலிட்டின்னு நான் நினைக்கிறது என்னுடைய மிஷன் அடிப்படையில் நிறைய பேரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர்கள் தான். என்ன அந்த வகையில் டாப் மோஸ்ட் பர்சனாக நான் சொல்லக்கூடிய டாக்டர் கலாம் ரெண்டு மூன்று முறை சந்திச்சிருக்கிறேன். அவரே ஒரு நல்ல மோட்டிவேட்டர். ஏன்னா ஒரு அந்த காசுக்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டவர். ஏன்னா நாங்கள் வந்து கடைசியாக அவரை சந்திக்கும் போது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி வீடியோக்காக மீட் பண்ணுறோம், கிண்டி ராஜ்பவனில் மீட் பண்ணுறோம். அவர் எங்களை சந்தித்தது கிட்டத்தட்ட ஒன்பது இரவு ஒன்பது பத்து மணிக்கிட்ட இருக்கும். சாப்பிடாம வராரு. மாணவர்களுக்கான நிகழ்ச்சின்னு ஒன்று எதையும் யோசிக்காமல் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். பல்வேறு இன்ஸ்பயரிங் கருத்துக்கள் சொன்னார். அது மட்டும் இல்லை, நான் நடத்திய மேகசினுக்கு ஒரு ரெண்டு மூணு முறை கட்டுரைகள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவருடைய லைஃப் மிஷன் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் என்னை இன்ஸ்பயர் பண்ண ஒரு ரோல் மாடல்னால் அவர் தான், டாப் ரோல் மாடல்.
என்னோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸராக வந்து சைலேந்தர் பாபு. ஏன்னா நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் வந்து போலீஸ் மியூசியம் போகும்போது அவங்கள மீட் பண்ணேன். அப்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, எது இருந்தாலும் நம்ம வந்து லைக் நம்ம பாடியில் எவ்வளோ பர்சனாலிட்டி லுக்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் வந்து நம்ம நெவர் கிவ் அப். நம்ம எது இருந்தாலும் வந்து இப்போது வந்து லைக் நம்ம குண்டாக இருக்கோம், ஒல்லியாக இருக்கோம், டார்க் நல்லா லைட்டாக இருக்கும் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நமக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கா, நம்ம ஜாலியாக செஞ்சுட்டு போகணும். ஆஸ் அவங்களோட ஐபிஎஸ் ஆனதுக்கு காரணம் அவங்க தான். அந்த மாதிரி நீங்களும் வந்து பர்சனாலிட்டி லுக்ஸ் எதுவுமே பார்க்காம ஆஸ் உங்கள் ஒர்க் என்ன அது வந்து நல்லா பண்ணணும்னு சொன்னார் சார். அது எனக்கு நல்லா இன்ஸ்பயர் ஆச்சு. And is that my aim also become an I P S officer after after seeing her seeing him.
நீங்கள் சொன்னீங்க சைலேந்திர பாபு பார்த்து அவரால் இன்ஸ்பயர் ஆனாங்க சொன்னால், அவரை இன்ஸ்பயர் பண்ணது எங்களுடைய சீனியர் ஐஏஎஸ். நான் சொன்னேன் இல்லையா, எங்களுடைய கல்லூரி நிகழ்ச்சிக்கு சுப்புராஜ் ஐஏஎஸ் வந்து அவர் பேசும்போது தான் அவரால் இன்ஸ்பயர் பண்ணப்பட்டு தான் அடுத்து ஒரு ஆறு சிவில் சர்வீஸ் உருவானாங்க, இன்க்ளூடிங் சைலேந்திர பாபு. சைலேந்திர பாபு அந்த ஃபயர் எப்போ வந்ததோ அப்போ இருந்து அவருடைய உ- உடல் தகுதிகளை மேம்படுத்தி கொண்டார். ஒரு கடுமையாக ப்ரிப்பேர் பண்ணார். நான் ஒரு யூடியூப் நிகழ்ச்சியில் கூட சொன்னேன், அவர் வந்து எம்எஸ்சி அக்ரி படிக்கும்போது சிவில் சர்வீஸ் முடிவு பண்ண உடனே டைவர்ஷன்ஸ் இல்லாமல் படிக்கணுங்கிறக்க என்ன பண்ணார், மொட்டை போட்டுக்கிட்டா அப்படி ரெண்டு மூணு வாட்டி. அதாவது பப்ளிக்கில் போய் ஈவினிங் மற்ற மாணவர்கள் மாதிரி ஊர் சுற்றுறதெல்லாம் இருக்கக்கூடாது, வெளியில் போனால் அசிங்கப்படணுங்கிறக்காக he made such a commitment. ஏன்னா அப்படி ஒரு ஃபோக்கஸ்டாக படிக்கிறதுங்கிறது அவருடைய ஒரு விஷயம். இன்னொன்று நீங்கள் சொன்னதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நான் சொல்ல வர்றது, இப்போ இருக்கக்கூடிய உடல் தோற்றம், உயரம் குறைவு, அஹ், வெள்ளை கருப்பு, இந்த விஷயங்கள்லாம் ஒரு விஷயங்களே இல்லை. நான் எல்லா மாணவர்களும் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். குறிப்பாக ஒரு classic example Aarti Dogra I A S, நீங்கள் கூட நெட்டில் போட்டு பாருங்கள். She is an I A S officer. அவங்க அவங்களுடைய உயரம் எவ்வளோ தெரியுமா? மூன்றரை அடி. பட்டு அவங்க மிடுக்காக நடந்து வருவாங்க, சுற்றி பெரிய உயரமான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கூட வருவாங்க. She achieved only because of her attitude. சரியா? என்னால் ஜெயிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை, அதுக்கான தயாரிப்புகள், அதன் மூலம் தான் ஜெயித்தாங்க. அதனால் இன்னைக்கு அவங்களோட உயரம் ஒரு தடை அல்ல, பட் அவங்களுடைய பார்வை ஒரு Pleasing Personality அவங்களுக்கு பிடிச்சி. இன்றைக்கும் கூட அவ்வளோ பெரிய உயரமான மனிதர்களோடு முன்னாடி அவங்க நடந்து வரும்போது அந்த கம்பீரம் குறைவில்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்த உடல் சார்ந்த உயரம் குறைவு அல்லது நிறம் போன்ற விஷயங்கள் ஒரு தடையே இல்லை. மாணவர்கள் நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் நீங்கள் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இன்னும் உயரும், provided you have higher ambitions.
ஒரு ப்ளீ ப்ளீஸிங் பர்சனாலிட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம நான் நினைக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஹம்பிள் அண்ட் கைண்டாக இருக்கணும். அவங்க மற்றவங்ககிட்ட எவ்வளோ கைண்டாக இருக்காங்களோ அதே மாதிரி அவங்களும் அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ ஹம்பிள் அண்ட் கைண்டாக இருக்கிறது தான் ஒரு ப்ளீஸிங் பர்சனாலிட்டிக்கான முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன்.
Humble and kindness ஒரு ஒன் ஆஃப் the traits. ஏன்னா அடிப்படையில் முதல்ல தேவை ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். நான் வந்து பார்ன் ஃபார் பிக் திங்ஸ் முதல்ல யோசிக்கணும், சரியா? I am born for success. நான் என்னுடைய துறையில் சாதிக்க பிறந்தவன்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கை முதல்ல இருக்கணும். அதே நேரத்தில் தன்னம்பிக்கை வந்து என்ன ஒரு சுப்பீரியர் காம்ப்ளெக்ஸ் ஆகிடக்கூடாது. மற்றவர்கள் முன்னாடி ஒரு அன்பு, பணிவு, அக்கறை, கனிவு இதெல்லாம் இருந்தால் தான் மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களை தூக்கி விடுவாங்க. அதனால் ரெண்டும் சேர்ந்துருக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்கணும், கைண்ட்னஸும் இருக்கணும், ரெண்டும் கம்பைண்டாக இருக்கணும். சரியா? அடிப்படையில் ஒரு ப்ளீஸிங் பர்சனாலிட்டியாக நீங்கள் மாறிக்கணும்னு சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய உடல் தோற்றத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு யோசிங்க. நம்பர் ஒன், ஒரு மிகப்பெரிய கோல் எப்போவுமே உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோலாக இருக்கும். அந்த கோல் இருந்ததுன்னா உங்களை யாரும் எதுவும் தடுத்து நிறுத்தவே முடியாது உங்களோட வெற்றியை. Number one. Number two, self confidence. அந்த கோலை நான் அச்சீவ் பண்ணவே தீர்வேன்ற ஒரு டிட்டர்மினேஷன், ஒரு வெறி உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா nobody can stop you. Number three, ரியலாக ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங், ஏன்னா முடிந்தவரை நீட் ஒரு ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிறத உங்கள் பர்சனாலிட்டியை அடுத்த கட்டத்துக்கு ரைஸ் பண்ணும். அடுத்து ஆல்வேஸ் வேர் அ ஸ்மைல். ஏன்னா ஒரு புன்னகையோடு போகிறதுங்கிறது ஒன்றும் உங்களுக்கு செலவு கிடையாது, பட்டு நிறைய மனங்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். ஸோ அடுத்தது ப்ளீஸிங் ஸ்மைல். நம்பர் ஃபோர் வந்து கைண்ட்னஸ் அண்ட் ரெஸ்பெக்ட். மற்றவங்களுக்கு சமூகத்தில் நண்பர்களோ பெற்றோர்களோ புதியவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அன்பும் மரியாதையும், குறிப்பாக வயதில் பெரியவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு அன்பும் மரியாதையும், இதெல்லாம் தான் உங்களை பற்றி ஒரு இமேஜை உயர்த்தும். அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் தோற்றத்தை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. நான் வந்து உயரம் குறைவாக இருக்கணும், இந்த நிறத்தில் இருக்கிறேன்றதோ இதெல்லாம் ஒரு ஃபேக்டரே கிடையாது. If you have a high aim and determination, the world will respect you. நான் தான் சொன்னேன், ஆர்த்தி டோக்ரா ஐஏஎஸ், மூன்றரை அடி மூன்றரை அடி உயர ஒரு ஐஏஎஸ், இன்னைக்கு she is commanding a whole district, whole state. அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ்லாம் தூக்கி போடுங்க. Be confident, wear a smile, be polite. So you will be respected by everybody. So இந்த வகையான ப்ளீஸிங் பர்சனாலிட்டியோடு மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வணக்கம்.